குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மார்கழி மாதம் முதல் நாள் எப்படி நம்ம வழிபாடு செய்யறது?
பூவுடைய மாதம் என்று சொல்வோம். அதாவது மலர்களுக்கெல்லாம் நறுமணங்கள் அதிகமாக சேரக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் என்பது என்னன்னா இருக்கிறது. அப்போ அந்த பிரார்த்தனைக்கும் மந்திர சித்திக்கும் முழுமையான வலு பெறக்கூடிய மாதமாக என்ன இருக்கிறதுனா இந்த மார்கழி மாதம் தான் இருக்கிறது. அப்ப இந்த மாதத்தில் செய்ய கால சர்ப்ப தோஷ வினையிலிருந்து விடுபடலாம். கால சர்ப்பம், காலம் என்றால் சூரியன், சர்ப்பம் என்றால் ராகு கேது. ராகு கேதுக்களால் தான் நம்ம வாழ்க்கை முழுக்க பாதிச்சிருக்கு. அந்த ராகு கேதுக்களுக்கு பிரீதி கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள்.
சிறப்பு. மார்கழி முதல் நாள் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி திருப்பள்ளி எழுச்சிக்கு என்ன வாங்கி கொடுப்பது சிறப்பு அப்படின்னும் அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி குரு. இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாசம் 25, 26, 27 இந்த 3 நாட்கள் பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு குருஜி வந்து நடத்துறாங்க. ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மார்கழி மாதம் முதல் நாள் எப்படி நம்ம வழிபாடு செய்யறது. கார்த்திகையை பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. கார்த்திகை தீபத்தை பத்திலாம் நம்ம பேசியிருந்தோம். இப்ப கார்த்திகை முடிந்து மார்கழியில நம்ம அடி எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இந்த வருடத்தினுடைய கடைசி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை தமிழ் மாதத்துல இல்ல, நம்ம இங்கிலீஷ் அப்படின்னு கால்குலேட் பண்ணும்போது அப்புறம் நமக்கு ஜனவரி ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ இந்த மாசத்துல நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றுவது ரொம்ப சிறப்பு, அதுவும் குறிப்பா இந்த மார்கழி முதல் நாள் என்ன வழிபாடு செய்வது?
அதாவதுமா, நம்ம கார்த்திகை மாதத்திற்குரிய நிறைய விஷயங்களை பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக மார்கழி. இந்த மார்கழி மாதத்தை நாம் தனுர் மாதம் என்று சொல்கிறோம். மார்கழி மாதத்தை தனுர் மாதம், பூவுடைய மாதம் என்று சொல்வோம். அதாவது மலர்களுக்கெல்லாம் நறுமணங்கள் அதிகமாக சேரக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் என்பது என்னன்னா இருக்கிறது. இது வந்து பீடை மாதம் கிடையாது. அதை முதல்ல மக்கள் வந்து என்ன பண்ணிக்கணும்னா புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
இது அதிகப்படியான மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு மாதம்.
மாதம்
அதாவது ஆடி மாதம் எப்படி தெய்வ காரியங்களுக்கு மிக முக்கியத்துவமான மாதமாக இருக்கிறதோ அது போன்று மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த காலத்திற்கும் தெய்வ அனுகூலத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. ஏன்னா தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்தம் மார்கழி மாதம். தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்தம் என்பது மார்கழி மாதம்.
பிரம்ம முகூர்த்தம்,
ஒரு மந்திரம் அப்படின்னு வரும்பொழுது அந்த மந்திரத்திற்கு ஒரு உயிர் சக்தி வேணும்னு நம்ம ஆசைப்படுவோம். அதாவது இந்து தர்மப்படி வந்து பாத்தீங்கன்னா எந்திரமும் மந்திரமும் தான் வழிபாட்டு முறை. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்திரம் என்பது நம் கண்ணால் பார்க்கக்கூடியது, மந்திரம் என்பது காதால் கேட்கக்கூடியது. அப்போ விந்து நாதம் என்னும் சொல்லக்கூடிய ஒளி ஒளி தத்துவம் தான் இறைவன். அப்ப நம்ம உடம்புல ஒளி ஒளி தத்துவம் என்பது எதுனா நம்மளுடைய இரண்டு மூளைகள் தான், வலது மூளை இடது மூளை.
இடது மூளை.
இந்த வலது மூளையும் இடது மூளையும் சரியாக சமமாக இருக்கிறது அப்படின்னா, சமமான நிலையில இருக்கிறதுன்னா அவர்களுடைய எண்ணங்களுக்குரிய விஷயங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி கிடைக்கும். அந்த சக்தியை கொடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதமா. இதுல குறிப்பா வந்து நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்கள் அனைவருமே பஜனை பாடுவார்கள், பெண்கள் அனைவருமே கோலம் இடுவார்கள். இப்ப பஜனையில வந்து பாத்தீங்கன்னா இசைக்கருவிகளுக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. இப்ப வந்து வயலின் எடுத்துக்கோங்க, அதுக்கு பிறகு தம்பூரா எடுத்துக்கிட்டாலும் சரி, மிருதங்கம் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹார்மோனியம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இதுல இரண்டு கைகளுமே வேலை பார்க்குமா பார்க்காதா? நிச்சயமா பார்க்கும் இல்லையா?
நிச்சயமா.
அதே போல ஒரு பெண் கோலம் போடும் பொழுது இரண்டு கைகளுமே வேலை பார்க்குமா பார்க்காதா? நிச்சயமா பார்க்கும். இந்த வலது மூளையையும் இடது மூளையையும் சமப்படுத்தக்கூடிய காலமாக மார்கழி மாதம் இருப்பதினால் இப்ப கோலத்துல வந்து நம்ம ரெண்டு பாகமா பிரிச்சிருப்போம். ரெண்டு பாகமா பிரிச்சு போடும் பொழுது ரெண்டும் சரிசமமா இருக்கணும். ஒண்ணுக்கு ஒண்ணு என்ன பண்ணக்கூடாது, ஏற்றம் இறக்கமா இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அது போல இரண்டு மூளையும் சரியாக சமமாக இருப்பவர்கள் தான் இசைக்கருவிகளை அந்த ரெண்டு கைகளிலுமே சரியா தாளம் தட்டி வாசிக்க முடியும்.
முடியும்.
இது அனைத்துக்குமே ஒரு நிறைவை தரக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. அப்ப மார்கழி மாத பஜனை, மார்கழி மாத கோலம் அத்துணையினுடைய தாத்பரியத்தின் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு செயல் என்னன்னா வலது மூளை இடது மூளை ஒளி ஒளி தத்துவம் சரியாக செயல்படுகிறது என்பதினுடைய அர்த்தம் தான். அதை தாண்டிய இன்னொரு மிக முக்கியமான விஷயம், உடலை உலகத்தை கட்டுப்படுத்துவது இந்த ஒளி ஒளி தத்துவம் என்றால் உடலை கட்டுப்படுத்துவது நம் மூளை. நம் மூளை தானே, ரெண்டு மூளை இல்லைன்னா நம்ம உடம்புல எந்த உறுப்புகள் நல்லா இருந்தாலும் அது என்ன வேஸ்ட் தான். அப்போ நம்ம கடவுள்கிட்ட எதுக்காக பிரார்த்தனை பண்றோம்? நான் நினைக்கிறது, நான் நினைக்கக்கூடிய கற்பனை ஒரு நாளாவது உண்மை உருவமாக மாறணுன்றதுக்கு பெயர் தான் என்ன? பிரார்த்தனை.
பிரார்த்தனை.
அப்போ அந்த பிரார்த்தனைக்கும் மந்திர சித்திக்கும் முழுமையான வலு பெறக்கூடிய மாதமாக என்ன இருக்கிறதுனா இந்த மார்கழி மாதம் தான் இருக்கிறது. அப்ப இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஆலய வழிபாடுகளுக்கு, இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஹோம பரிகாரங்களுக்கு, இந்த மாதத்தில் செய்யக்கூடிய தெய்வ மந்திர உச்சாடங்களுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகமா. அப்ப என்னன்னா மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டாயமா நம்ம என்ன செய்யணும்? வீட்டுல விளக்கு ஏற்றி ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை மார்கழி மாதம் 30 சொல்லி நமக்கு என்ன தேவையோ அதை வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாம கேட்டு கற்பனை செய்து அதற்குரிய செயல்பாடுகளில் ஈடுபடும் பொழுது உறுதியான மாற்றம் என்பது உண்டு. இந்த மார்கழி மாதம் ஏற்றக்கூடிய தீபத்துல கட்டாயமா வாசல்ல டெய்லி ஒரு கோலம் போட்டு டெய்லி ஒரு தீபம் ஏற்றி டெய்லியும் மஞ்சள் விநாயகரோ சாணத்தால் செய்யப்பட்ட விநாயகரோ கோலத்தில் என்ன பண்ண வேண்டும், வைக்க வேண்டியது அவசியம்.
விரிச்சு வைக்கணும்.
இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பரங்கி பூ, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா தும்பை பூ, அருகம்புல் இதெல்லாம் வச்சு அதை என்ன பண்ணுவாங்கன்னா அலங்கரிக்கக்கூடிய தன்மைகளை மனிதர்கள் வந்து செய்வார்கள். அதே போல அடுத்து பொங்கல் பண்டிகை நெருங்குகிறதுன்றதுனால வர்ணம் அடித்து வீட்டுக்கு வந்து கோலங்களை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய மாதம், சரிங்களா? அதனால இந்த மார்கழி மாதத்துல வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா அசுத்தங்களையும் நீக்கி ஒரு சுத்தத்தன்மையை கொடுத்து அந்த பொருளுக்கெல்லாம் ஒரு உயிரோட்டம் இருக்கணும்னா அது இந்த மாதத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணிக்கலாம்.
பண்ணிடலாம். ம்.
அப்ப இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தத்தில் 5 வரிசையா 5 அகல் பூஜை அறையில தீபம் ஏற்றி நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அதை வேண்டிட்டு ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்குரிய மந்திரத்தை தொடர்ந்து மார்கழி மாதம் முழுவதும் வழிபட நன்மை.
ம்.
இயலாதவர்கள் அருகாமையில பெருமாள் ஆலயம் இருக்கும், சிவாலயங்கள் இருக்கும்.
ம்.
இங்க வந்து திருப்பள்ளி எழுச்சி அப்படின்றது நமக்கு வந்து நடக்கிறத கண்கூடா பார்ப்போம். அங்க திருவெம்பாவை அப்படின்றது அங்க படிக்கப்படும். இதை ரெண்டையுமே கரெக்டா நம்ம என்ன பண்ணணும்னா ஃபாலோ பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை நம் இலக்குகளுக்கு உயிரோட்டத்தை கொடுக்கணும்னா இந்த மாத பிரம்ம முகூர்த்தத்துல அதை நீங்க நினைங்க, அது கிடைக்கும்.
நினைக்கிறேன். நிச்சயமா, நிச்சயமா.
சரிங்களா?
ஆ.
ஒருத்தருக்கு ப்ரமோஷன் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஒருத்தருக்கு வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க, ஒருத்தவங்க நகை மூட்டி தான் கழுத்துல போட்டிருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுவாங்க.
ம். ம்.
இந்த கற்பனைக்கு உயிரோட்டம் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னா அது மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தமும் வழிபாடும் தரும் என்பதுல எல்லளவும் மாற்று கருத்து இல்லை.
சந்தேகம் இல்லை.
அதனால வழிபாடிலேயே பிடிச்சிட்டு உட்காந்துருக்காம வழிபாடு என்பது கொஞ்சம் இருக்குன்னா மீதி 70% உங்கள் செயல்முறையில நீங்க காட்டுங்க, உறுதியான வெற்றி கிடைக்கும்.
நிச்சயமா. நீங்க திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மார்கழி மாதம் அப்படின்னாலே திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி இதுக்கெல்லாம் மிக முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? திருப்பள்ளி எழுச்சிக்கு நம்ம என்ன சிறப்பா வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது?
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருப்பள்ளி எழுச்சியை வந்து நமக்கு வந்து சரியா அமைத்து கொடுக்கிறவர் யாருன்னா அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நாதஸ்வர வித்வான்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
பொதுவா நாதஸ்வரம் என்பது சர்ப்பத்திற்கு இணையானது. சர்ப்பம் அப்படின்னா என்னன்னா தலைப்பகுதி பெரிதா இருக்கும், அடிப்பகுதி குறுகி இருக்கும்.
ம்.
இப்ப நாதஸ்வரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அப்படிதான் என்ன பண்ணும்னா இருக்கும்.
ஆமா.
நம்ம உடம்புல 9 ஓட்டைகள் இருக்கும். நாதஸ்வரத்துல 7 ஸ்வரங்களுக்கு 7 ஓட்டை, வாய்ப்பகுதி ஒரு ஓட்டை, தலைப்பகுதி ஓட்டை, மொத்தம் எத்தனை ஓட்டை?
தலைப்பகுதி 9.
9 ஓட்டை. அப்ப என்னன்னா இந்த மாதிரி இந்த இசைக்கருவிகள் நிலையில இருக்கக்கூடிய வித்வான்களை நமக்கு ஏதாவது ஒரு நம்மளால் இயன்ற ஒரு பொருளை, ஒரு வஸ்திரமோ அல்லது பழங்களோ அல்லது வந்து ஏதாவது ஒரு காணிக்கையோ கொடுத்து அவர்களை மகிழ்வித்தால் கால சர்ப்ப தோஷ வினையிலிருந்து விடுபடலாம்.
ம்.
கால சர்ப்பம், காலம் என்றால் சூரியன், சர்ப்பம் என்றால் ராகு கேது.
ம்.
ராகு கேதுக்களால் தான் நம்ம வாழ்க்கை முழுக்க பாதிச்சிருக்கு.
ம்.
அந்த ராகு கேதுக்களுக்கு பிரீதி கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் தவில் வித்வான்கள், நாதஸ்வர வித்வான்கள், இசைக்கருவிகளை வைத்திருக்கக்கூடிய இசை வித்வான்கள்.
ம்.
அதனாலதான் இந்த மாதத்தில் மட்டும் சென்னையில் திருவையாறு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஃபேமா இருக்கிறதுக்கான காரணம் இந்த அடிப்படையால தான்.
ம். ஆமா. இந்த ஓகே.
அதனால நம்ம வீட்டுல இந்த மாதத்துல ஒரு நாளாவது ஏதாவது ஒரு இசைக்கருவியை வைத்து இசைக்கக்கூடிய வாய்ப்போ அல்லது இசை நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கக்கூடிய வாய்ப்போ அவர்களுக்கு நன்கொடை கொடுக்கறது, ஆலயத்துல இருக்கக்கூடிய நாதஸ்வர தவில் வித்வான்களுக்கு உங்களால் முயன்ற உதவிகளை நீங்க செஞ்சீங்கன்னா அதற்கு இறைவனே மனம் மகிழ்ந்து உங்களுக்கு தேவையானதை அருள்வார். அது மட்டும் அல்லாது இறைவனுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில கொடுக்கலாமான்னா அதிகாலையிலேயே அபிஷேகம் என்பது தொடங்கிவிடும்.
ம்.
ஆலயங்கள்ல அதிகாலையிலே என்ன பண்ணிடும், அபிஷேகங்கள் தொடங்கிவிடும்.
அபிஷேகம் தொடங்கிரும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான பசுனை, சுத்தமான பசுனை வந்து இறைவனுக்கு தானம் கொடுத்து எதை வேண்டினாலும் அதுல வந்து நிறைவான மகிழ்ச்சி என்பது இருக்குமா.
ம். ரொம்ப சிறப்பு. மார்கழி முதல் நாள் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி திருப்பள்ளி எழுச்சிக்கு என்ன வாங்கி கொடுப்பது சிறப்பு அப்படின்னும் அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் பயனுள்ள தகவலா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த தகவலை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு இந்த மாதம் டிசம்பர் 25, 26, 27 3 நாட்கள் நடக்க இருக்கு. ஸோ இந்த புத்தாண்டு பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் கத்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.